வணக்கம், இது அரசியல் ஆபரேஷன். அதிமுகவினுடைய சமீப கால நடவடிக்கை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பரப்புரையில் மேற்கொண்டிருக்கக்கூடிய நவீன முறை, அதாவது மாற்றுக் கட்சியினருடைய கொடி உள்ளே வரும் பொழுது அதை கண்டு குதூகலித்து அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் பெரிய ஒரு செய்தியாக இருக்கின்றன. குறிப்பாக தாவேகாவினுடைய கொடியை பார்த்து கூட்டணி உறுதியாகிவிட்டதாக இவராகவே அறிவித்தது, இது போன்ற விஷயங்களை தான் நாம் இன்றைக்கு பேச இருக்கின்றோம். நம்முடன் இணைந்திருப்பவர்கள் மதிமுகவினுடைய உயர்நிலைக்குழு உறுப்பினர் திரு அந்திரிதாஸ் அவர்கள், திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ராஜா தமிழ்மாறன் அவர்கள், ஊடகவியலாளர் திரு யுவகிருஷ்ணன் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு டான் அசோக் அவர்கள், வணக்கம். அதே போல ம மக்கள் நீதி மையத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு பாசில் அவர்கள், வணக்கம். முதலில் திரு அந்திரிதாஸ் அவர்கள்ட்ட போவோம். அதிமுக என்கிறது தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக ஒரு ஆட்சி செய்த ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்து அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, அவர்களே வந்து தொகுதிகளை அறிவிப்பார்கள். அப்புறம் கூட்டணி கட்சிகள் வந்து போயஸ் கார்டனில் வந்து காத்திருக்கும், அதுக்கு பிறகு வந்து இந்த தொகுதியை அறிவித்த தொகுதியை வந்து மாற்றி இவர்கள் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பல மாதிரி பார்த்துருக்கோம். அதாவது கூட்டணி கட்சிகளை எந்த அளவுக்கு வந்து சித்திரவதை செய்வது என்பதை வந்து அதிமுகவிட்ட தான் கற்றுக்க முடியும். அப்படியான ஒரு அதிமுக இப்போது வந்து இருக்கக்கூடிய நிலைமை, எடப்பாடியினுடைய இரண்டு நாள் பரப்புரை செய்யக்கூடிய செய்தி என்ன உங்களுக்கு?
பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான், பேசிய வார்த்தை உனக்கு எஜமான் என்று சொல்லுவாங்க. யாருமே பேசலை. குமாரபாளையம்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் தான் புதிதாக ஆரம்பித்த கட்சியினுடைய கொடியை சில பேர் வச்சுட்டு கொண்டு வந்தாங்க. அது யாருன்ற விவரத்தை கூட அறியாமல் திடீரென்று பிள்ளையார் சுழி போட்டாகிவிட்டது, கொடி பறக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லி சொன்னார். நல்ல காலம் ப்ளூ பேக்ரவுண்டில் மூணு ஸ்டாரில் கொடி இல்லை, இருந்திருந்தால் டொனால்ட் ட்ரம்ப்பனுடைய ரிப்பப்ளிக் பார்ட்டி கூட நம்ம கூட கூட்டணிக்கு வந்துச்சுன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பார். அந்த நிலைமை அங்கே வரல. உள்ளதும் போச்சுடா நொல்ல கொண்டான்ற மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டிலேருந்து டிடிவி சொல்லிட்டாரு, இபிஎஸ் நான் வந்து முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொன்னார், என்டிஏயில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை முதலில் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதை காப்பாற்றிக் கொள்வதே பெரிய பிரம்மாஸ்திரமாக இருக்கும்னு சொல்லிட்டு டிடிவி சொல்லியிருக்கார். ஓபிஎஸ் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அதிமுக நிலைமை நீங்கள் சொன்ன மாதிரி பரிதாபம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏழு தொகுதிகளில், இதுவரையிலும் வந்து நாடாளுமன்ற தொகுதியில் அந்த வரலாறே கிடையாது, ஏழு தொகுதிகளில் டெபாசிட் கிடையாது, மூன்று தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இத்தனைக்கும் கூட்டணி புதிய தமிழகம் இருக்குது, எஸ்டிபிஐ இருந்தது, அதுக்கப்புறம் டிஎம்டிகே இருந்தது. இவர்கள்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு யாருக்கும் இப்போ தெரியல. ஆக அந்த சூழ்நிலை தான் அது. இன்னைக்கு திருச்செங்கோடில் நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், இது வந்து வெற்று கூட்டணி அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது ரெண்டு உள்ளாட்சி தேர்தல்கள் தேர்தல்கள் ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்கள், ஒரு சட்டமன்ற தேர்தல், கிட்டத்தட்ட எட்டு வருடம் தொடர்ந்து வெற்றியை குவித்து கொண்டிருக்கின்ற வெற்றிக்கான கூட்டணி தானே தவிர இது வெற்று கூட்டணின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார்.
பொதுவாக வந்து திமுக கூட்டணி சொல்றார்.
அதாவது திமுக கூட்டணி சொல்றாரு.
பொதுவாக எந்த கூட்டணின்னு சொன்னாலும் அண்ணா உதாரணம் காட்டாமல் நம்ம போக முடியாது. அறுபத்தி ஏழு தேர்தல் அதற்கு உதாரணமாக இருக்குது. திராவிட தேசிய பேசிய அண்ணாவை தமிழ் தேசியம் பேசிய சீபா ஆதித்தனார் ஆதரித்தார். கம்யூனிஸ்டுகள் தான் என்னுடைய முதல் எதிரி என்று சொன்ன ஒரு நம்ம ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சி ஆதரித்தது. வகுப்பாதம் என்று வர்ணிக்கப்பட்ட முஸ்லீம் லீக் கட்சி வந்து இருந்தது. அது வந்து பொருந்தா கூட்டணின்னு கூட அவர் சொல்வார். இருந்தால் கூட பல மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை வச்சார். ஆனால் இந்த கூட்டணி வந்து ஒற்றை புள்ளியை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. சென்ட்ரலைசேஷன், கமர்ஷியலைசேஷன், கம்யூனலைசேஷன் இந்த மூன்றையும் மையப்படுத்தி தான் இந்த கூட்டணி உறுதியாக போய்கொண்டிருக்கிறது. அதனால கல்விட்டு எரியலான்ற மாதிரி சொல்லிட்டு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு நாகரிக அரசியல், நயத்துக்கு அரசியல் நாகரிகம் சொல்லுவாங்க, அது இருக்குதான்னு தெரியல. மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் வந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனார் எங்களுடைய கட்சியினுடைய தலைவரை பார்ப்பதற்காக. அரசியல் நாகரிகம் கருதி, நயத்துக்கு அரசியல் நாகரிகம்ன்றாங்களா கருதி, இன்னொரு அவர்கள் கூட்டணியில் இருந்த கட்சி இப்பொழுது இருக்கிறதா இல்லையான்று நமக்கு தெரியாது, அவர்களையும் சந்தித்தார்கள். ஆனால் இவருடைய பெருந்தன்மை எந்த அளவுக்கு இருந்தது என்று என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார். சிஏஏ பற்றி சொல்லும் போதோ அல்லது வந்து மூன்று விவசாய சட்டங்களை கொண்டு வரும்போதோ இருபத்தொம்போது சட்டங்கள் லே ஆஃப் ரிட்ரென்ச்மெண்ட்லாம் இன்னைக்கு நியாயப்படுத்தி வந்து இருபத்தொம்போது திருத்த சட்டங்களை கொண்டு வந்தாங்கல்ல, அதை பற்றி சொல்லும் போதெல்லாம் அது கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்ன்றார். ஆனால் அந்த கூட்டணி தர்மத்தை விட்டு அவர் வெளியில வந்த பிறகும் கூட அவருடைய முகம் நமக்கு தெரியுது. என்னன்னா, சட்டசபையில ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாம் தேதி மூன்று விவசாய சட்டங்கள் ரத்து செய்ய வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவார்கள். அதுல பிஜேபி கூட போட்டி போட்டு இவங்க வெளிநடப்பு பண்றாங்க. அப்படியே தெரியுது ஆகாங்க அந்த கூட்டணி தர்மம் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது. அப்படி கூட்டணியிலே இல்லை அவர் அப்பயே அதை வந்து கடைபிடித்து கொண்டிருந்தாருன்னு சொன்னா அந்த எந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து மாய்மாலத்தை வந்து செஞ்சிருக்காங்க. பத்து வருஷத்துல ஏதோ வந்து இவங்க இதுல தான் இப்போ வந்து தொழிலாளர்களுடைய போராட்டங்கள்லாம் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்னால் லிஸ்ட் போட முடியும். ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற நோக்கியா கம்பெனி வேற மாநிலத்துக்கு போயிடுச்சு, ஃபாக்ஸ்கான் கம்பெனி வேற மாநிலத்துக்கு போயிடுச்சு, ஹுண்டாயினுடைய செகண்ட் யூனிட்டும் மாருதியினுடைய செகண்ட் யூனிட்டும் குஜராத்துக்கு போயிடுச்சு.
இல்ல, அவரே எடப்பாடியே சொல்லியிருக்காரு, என்னுடைய அவருடைய ஆட்சி காலத்தினுடைய கடைசியில முப்பத்தொன்பதாயிரம் போராட்டங்கள் வந்து நடந்திருக்குது ஓராண்டுலன்னு சொல்லி அவர் அவர் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா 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 இல்ல இல்ல அது சொல்லல, தொழிலாளர்கள் இருந்தா தானே போராட்டம். இங்க தொழிலாளர்களே காணாம போயிட்டாங்களே.
ம்
ஃபாக்ஸ்கான்லயும் நோக்கியால இருந்த பதினஞ்சாயிரம் தொழிலாளர்கள் நடுத்தரில் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டாங்க. ஹுண்டாயினுடைய ஃபர்ஸ்ட் யூனிட்டும் இது இந்த யூனிட்டும் வந்து குஜராத்துக்கு போயிடுச்சு. மகேந்திரா யூனிட் வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சு. இசுசு வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சு. இதுல இருபத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் தயாரிக்கின்ற ராம்கோ சிமெண்ட் வந்து கர்னூலுக்கு போயிடுச்சு. சென்ட் கோபேன் வந்து ராஜஸ்தான்ல இருக்கிற பிவாண்டிக்கு போயிடுச்சு. எல்லா தொழிற்சாலையும் இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி விஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல
அதாவது செகண்ட் யூனிட் ஆரம்பிக்க வேண்டிய தொழிற்சாலை இதெல்லாம் தமிழ்நாட்டில் கலைஞரால் கொண்டு வரப்பட்டு செகண்ட் யூனிட் ஆரம்பிக்க வேண்டியவங்க எல்லாமே வெளியே மாநிலத்துக்கு போயிட்டாங்க.
தொழிற்சாலைகளும் அங்க போயிடுச்சு. ஆமா ஆமா அது ஆமா வெளி வெளியில போயிடுச்சு. இப்போ இது சொல்றாங்க, இப்போ இப்போ வந்து இது எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க, நாங்கள் மூலதனம்லாம் வச்சிருந்தோன்ற மாதிரி சொல்றாங்க. எந்த மாதிரி விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லிட்டு அம்மா பீரியட்ல பத்து லட்சம் கோடின்ற மாதிரி சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது இன்வெஸ்டர்ஸ் மீட் வச்சிருந்தாங்க. அதுல என்ன சொல்லணும்னா தொண்ணூத்தாறு எம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருந்தாங்க. அதுல வந்து ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் கோடி வந்து வரும்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவு மெட்டீரியலைஸ் ஆச்சுன்னா அறுபத்தி ஏழாயிரம் கோடி தான் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போதே ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு என்ன வச்சார். அதுல என்ன சொன்னாங்கன்னா நூத்தி முன்னூத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எவ்வளவு வரும்னு சொன்னா மூணு புள்ளி நாலு மூணு லட்சம் கோடி வரும் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா பத்து பர்சன்ட் கூட வரல. ஆனா இந்த நாலரை வருடத்துல தளபதியினுடைய ஆட்சியிலே பத்து புள்ளி எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு லட்சம் கோடி என்ற மாதிரி சொல்லிட்டு நிர்ணயம் செய்து அதில் இன்றைக்கு எழுபத்தி ஏழு சதவீதத்தை அச்சீவ் பண்றோம்னு புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இன்றைக்கு தொழிற்சாலைகளும் இருக்கிறது, தொழிலாளர்கள் இருக்கலாம், அவங்களுடைய பிரச்சனைகள் நிறைய. ஏன்னா இருபத்தொன்பது சட்டங்கள் அதை அவங்களாம் அழிஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மாத்திரம்தான் அந்த இருபத்தொன்பது சட்டங்களை இங்கே நடைமுறைப்படுத்த முடியாம முடியாத அளவுக்கு நோட்டிபிகேஷன் பண்ணி அவற்றையெல்லாம் தடுத்து வைத்திருக்கிறது. ஆகவே போராட்டங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது, மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறதா இருக்குது, எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறோம். எட்டு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரம் ஆகும்போது இந்த காது கொடுத்து கேட்கிற அரசாங்கமாக தளபதி அரசாங்கம் இருந்த காரணத்தால் தான் அதை உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதை வாபஸ் பெற்றார்கள். ஆக
இல்லை, ஒரு எதிர்கட்சி இது போன்ற விமர்சனங்களை வைக்க தான் செய்யும், அது ஓகே.
ஆமா
ஆனால் ஒரு அறுபத்தைந்து எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு வலுவான எதிர்கட்சி, தமிழ்நாட்டினுடைய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தஞ்சுங்கிறது ஒரு பெரிய ஒரு வலுவான எதிர்கட்சி தான்.
ஆமா ஆமா
அப்படியான ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இப்படி வராதவர்களை கூட வந்தவர்களாக கணக்கு காட்டி சேர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு எது தள்ளி இருக்குது?
இல்லை, அவங்க அவ்வளோ பலவீனமாக இருக்கிறாங்க. நான் சொன்னேன்ல, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மாத்திரம் தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து இப்போ டென் பர்சன்ட் ட்ராப் ஆகி டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் என்னதான் வந்து குளு குளு கோ கோக்கு தான், குடி குடி ஷோக்கு தான், இவர் தான் சொன்னார். தாமிரபரணி ஆற்றுல இருக்கிற இதில் வந்து ஒரு ஒரு குளிர்பான நிறுவனம் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை டன் தண்ணீரை உறிஞ்சுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசிட்டு அதுக்கு அடுத்து ஒரு விளம்பரம் வருது, குளி குளி கோக்கு தான், குடி குடி ஷோக்கு தான், கோக்கடிச்சு குதூகலி, கோக்கடிச்சா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோகோலா நிறுவனத்துக்கு விளம்பர தூதராக இருந்தாங்க. ஆக அவங்க அவ்வளோ பலவீனப்பட்டு இருக்கிறார்கள். எம்ஜிஆர் இந்த நான் இன்னமும் சொல்கிறேன், திமுகவுக்கு எதிராக அண்ணா திமுக தான் பிரதானமாக இருக்க வேண்டும் என்று நாம் நம்புகிறோம். ஏதோ குறைஞ்சபட்சம் அப்பப்போ அண்ணாவை சொல்றாங்க, அப்பப்போ பெரியாரை சொல்றாங்க, அந்த அதுக்கு அதுக்காகவாது அவர்கள் எதிரிலே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆக ஆனால் அவங்க அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. எதற்கெடுத்தாலும் உள்கட்சி பிரச்சனையை கூட டெல்லியிலே போய் சாம்ராஜ்யங்களின் சவக்குழிகள் நிரம்பிய டெல்லியிலே போய் அடகு வைக்கின்ற நிலைமையிலே தான் அந்த கட்சி போய் கொண்டிருக்கிறது.